Hi friends, this நம்ம welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா KK நகர் மெயின் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது L I C colony போகிற மெயின் ரோடு. இங்கே வந்து தேவராய நகர்னு ஒன்று இருக்குது. அதாவது பிஜி நாயுடு ஸ்ட்ரீட்க்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கும். இங்கே ஒரு ஆயிரத்தி முந்நூறு சதுரடி இந்த இடத்துல இருந்து, இப்போ நம்ம நிற்கிற இடத்துல இருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் ஒரு ஆயிரத்தி முந்நூறு சதுரடி இடம் வந்து வடக்கு பார்த்த மாதிரி விலைக்கு வருது. இந்த ஏரியாவில் சின்ன பிட்டு நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா இது வந்து மெயினான ஏரியா, ஃபுல்லாக கடைவீதி ஏரியா. இந்த ஏரியாவில் நமக்கு சின்ன பிட்டு கிடைக்கிறது கஷ்டம். இது ஒரு வாய்ப்பு நமக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஏரியா அட்மாஸ்பியர் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஏரியாக்குள்ளே போயிட்டு இருக்கோம். ஏரியா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு அழகான ஏரியா. இந்த ஏரியாவில் இந்த மாதிரி சின்ன பிட்டு நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இந்த பிட்டு நமக்கு கிடைச்சிருக்கு. இதோட விலையும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் நமக்கு இங்கே வாய்ப்பு கிடையாது. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கும். குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். ஏரியா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. எல்லா வசதிகளுமே இருக்குது. ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட்டு, மால் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ரொம்ப அழகான ஏரியா. இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். இதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். ரொம்ப அழகான ஏரியா. நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மளை எங்களை வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். அதோட எங்களை சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அவங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இங்கேருந்து அத்து ஸ்டார்ட் ஆகும். நம்ம இப்போ பா இங்கேருந்து அத்து ஸ்டார்ட் ஆகும். ஃப்ரண்டேஜ் வந்து முப்பத்தி ஆறு அடி வரும். ஆயிரத்தி முந்நூறு சதுர அடி. இப்போ நம்ம நிற்கிற இடத்துல இருந்து ஒரு நூறு அடி தான். அதான் ட்ரெண்டு ட்ரெண்ட்ஸ் இருக்குங்க. ஒரு நூறு அடி தூரத்தில் தான் மெயின் ரோட்லேருந்து நூறு அடி தூரம். அதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து நூறு அடி தூரத்தில் நிற்கிறோம். அதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் நிற்கிறோம். இந்த இடத்த முறையாக க்ளீன் பண்ணி அளந்து கொடுத்துருவாங்க. இதான் மெயின் ரோடு. இந்த ஃப்ரண்டேஜ் கொடுத்துட்டாங்க. இங்கேருந்து நமக்கு முப்பத்தி ஆறு அடி நமக்கு அளந்து கொடுத்துருவாங்க. ஸோ கம்மியான பட்ஜெட் வந்திருக்கு. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா இதோட விலை. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் நமக்கு இடம் இல்லை. ஸோ கம்மியான பட்ஜெட் வந்திருக்கு. உடனே வீடு கட்டிட்டு குடி வரலாம். ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி, மக்கள் நிறைஞ்ச பகுதி, ரொம்ப டீசெண்டான ஏரியா. ஸோ ரோடும் அகலமான ரோடு. ஸோ கம்மியான பட்ஜெட் வந்துருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.